cooker-ல வந்து ரைஸ் வைக்கிறப்போ என்ன மெஷர்மெண்ட்டில் தண்ணி வைக்கணும், எத்தனை விசில் வைக்கணும்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. நான் வந்து 3 கிளாஸ் அளவு வந்து ரைஸ் எடுத்துருக்கிறேன் இந்த கிளாஸ் அளவுக்கு. இதுக்கு வந்து 1 கிளாஸ் அளவுக்கு 2 கிளாஸ் அளவு தண்ணி வந்து எப்போவுமே வைக்கணும். நம்ம வந்துட்டு எந்த ரைஸாக இருந்தாலுமே இதுதான் மெஷர்மெண்ட்டு. ரொம்ப குழஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணியோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு அரை மொத்தத்தில் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. அதிகமாக விதை விதையாக இருந்துச்சுன்னா ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் அந்த மெஷர்மெண்ட் எப்போவுமே. அதுக்கப்புறமா மூடி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு 2 விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு, சப்போஸ் இந்த சிம்மில் வைக்கிறப்போமே திரும்பவும் ஒரு விசில் வந்துடும். அப்போவே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. நான் இங்கே Saudi யில் வந்துட்டு கோதாவரி, கதிர் இந்த எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, தஞ்சாவூர் பொன்னி அரிசி எதுவாக இருந்தாலுமே இந்த மெஷர்மெண்ட்டு தான். இந்த மெஷர்மெண்ட்டில் வைக்கிறப்பவே உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா?